இருந்து வரோம். படப்பக்குறிச்சி திம்மராஜபுரம் நாலாவது வார்டு, நாலாவது வார்டு. நாங்க பேசுறது ஒரு சமயம் எல்லா மக்களுக்காண்டியும் பேசுறோம். இவங்க ஊர் பொதுமக்கள் வசிக்கிற இடத்து நடு மத்தியில தான் தோண்டுதாங்க. அதாவது கழிவு நீர் சேகரிப்பு சுத்திகரிப்பு தொட்டி அப்படின்னு தோன்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய படப்பக்குறிச்சி அப்படின்ற ஊர்ல இருக்கிறோம். பாதாள சாக்கடை திட்டம் என்கின்ற பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய நடுப்பகுதியில் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைப்பதற்காக இந்த நிர்வாகம் கடும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதை வந்து இந்த மக்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன் இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இந்த திட்டம் எங்கள் பகுதிக்கு வந்தால் சுகாதார சீர்கேடு உருவாகும், அதனால் நாங்களும் எங்களுடைய குழந்தைகளும் அடுத்த தலைமுறையும் வாழ முடியாத நிலை ஏற்படும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து இந்த பகுதியில் நடந்த அந்த திட்டத்தை எதிர்த்து போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அதை நம்ம பார்த்தோம். எதற்காக இந்த போராட்டத்தை நடத்துறாங்க அப்படின்னு வந்து இந்த நேரடியாக இந்த களத்திற்கே வந்து நம்ம இந்த இடத்தை பார்த்தோம். இடத்தை பார்க்கின்ற போது இந்த பகுதியானது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கக்கூடிய அளவிற்கு இங்க கழிவு நீர் இல்லை. பொதுவாக அப்படித்தான் இருக்கிறது. நீர் மேலாண்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வந்து நீர் மேலாண்மை பற்றி சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இந்த நிலையில எப்படியாவது இந்த திட்டத்தை அமல்படுத்திவிட வேண்டும் என்று சிலர் கமிஷன்களை பெற்றுக்கொண்டு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறதா நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய நிலையில இருக்குது. அப்ப இவர்கள் கமிஷன் வாங்கி சாப்பிடுவதற்கு எங்களுடைய மக்கள் உகந்தவர்கள் அல்ல. நீங்கள் தனியாக இந்த திட்டத்தை வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்றாங்க. அதாவது மாற்று இடம், ஊரிலிருந்து வெளியில வைக்கோங்க வச்சுக்கோங்க, எங்க ஊருக்குள்ள நடுவுல வந்தது அப்படின்னா அதனால சிக்கல்கள் உருவாகும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகம் கேட்க மறுக்கிறது. எந்த வகையிலையும் நாங்கள் அந்த இடத்துல தான் வச்சே தீர்வோம் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் சம்திங் ஏதோ கமிஷனோ ஏதோ பெற்றுக்கொண்டுதான் இதை செய்கிறார்கள் என்பது வந்து இதன் மூலமாக திட்ட தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இந்த பகுதியானது ஒரு சுகாதாரமிக்க பகுதியாக இருக்கிறது. இப்ப நாம வந்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, ஒரு சு இந்த மக்கள் இந்த பகுதியை ரொம்ப சு- சுற்றுச்சூழல் சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த திட்டம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சுற்றுச்சூழல் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகும். ஏற்கனவே பல சமுதாயங்களிடம் இந்த இட இந்த ப- திட்டத்தை வந்து கொண்டு போய் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க போராட்டம் நடத்தி இதெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு இன்றைக்கு இழிச்சவாயர்களாக இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. அப்ப இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக இது இந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அடுத்த தலைமுறை வாழ முடியாத அளவிற்கு ஆகிவிடும். ஆகவேதான் இந்த மக்கள் இந்த கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அந்த இடத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இன்றைக்கு அஹ், இந்த மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க போயிருக்கிறாங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு. அங்க என்ன நடந்தது, மனு கொடுக்கும்போது அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து மனு கொடுத்தவங்கள்ட்ட இப்ப நம்ம கேட்போம். அம்மா வணக்கம்.
வணக்கங்க.
இப்ப மாவட்ட ஆட்சியர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துருக்கீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமா. நாங்க உள்ள போனோம்.
ம்.
எங்களுடைய கருத்துக்களை கலெக்டர் அம்மா கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை.
சரி. சரி.
ஏன்னா எல்லா விதத்திலும் நாங்க இரு எதிர்ப்புகளை காட்டிட்டோம்.
சரி.
மாநகராட்சி கவுன்சில் மூலமா போய் காட்டினோம், பதில் இல்ல.
ம். ம்.
ஆஹ் எங்க இதுல எல்லாத்தையும் கேட்டோம், எங்களுக்கு பதில் இல்ல.
சரி. ம்.
எங்களுக்கு ஒரு யாராவது கேட்க மாட்டாங்களா, அப்ப கலெக்டர் அம்மாட்ட சொன்னாலாவது ஏதோ ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை.
ம். சரி. சரி சரி. மாவட்ட நிர்வாகம் நம்மளை மதிக்குமா?
மதிக்கும்.
ஆ, ம்.
இவ்வளவு மக்கள் இருக்கிற இடத்துல மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையில நாங்க போனோம்.
சரி.
அங்கேயும் போனோம். அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பார்த்து படிச்சாங்க.
சரி.
படிச்சுட்டு அதே மாநகராட்சிக்குள்ள ஒருத்தவங்களை தான் கொடுத்தாங்க.
ம், ம்.
மாநகராட்சிக்குள்ள அந்த அதுல கமிஷனர் சொல்லி அவங்களை கூப்பிட்டாங்க.
சரி. ம்.
அவங்கள எங்க இப்ப எங்களுடைய கம்ப்ளைண்ட் எங்க பெட்டிஷன் அவங்கள்ட்ட கொடுத்தாங்க, வாங்கினாங்க.
ம்.
நாங்க ரெண்டு லேடி ஒரு ஜென்ஸ் போனோம்.
ம்.
ஆஹ் போனோன்னே அவங்கள்ட்ட நாங்க கேக்குறோம், சார் நாங்க வந்து இடத்த மாற்றி கேட்கோம், இந்த திட்டத்தை நாங்க எதிர்க்கல, இந்த திட்டத்தை எதிர்க்கவோ இல்ல இதை நிறுத்ததுக்கோ இல்ல ஐடியா எங்களுக்கு விருப்பம் கிடையாது, நாங்க வரவேற்போம் இல்லைன்னு சொல்ல.
ம். ம். ம்.
ஆனா மக்கள் வசிக்கக்கூடிய இடம், இங்க எல்லா இனத்தவர்களும் இருக்காங்க, ஒரு இதுன்னு சொல்லாம எல்லா இனத்தவர் மக்களும் இருக்காங்க.
ம்.
யாதவர்கள் ஒரு பக்கம், மூணு பக்கம் தேவேந்திர குலர்களும் இருக்காங்க.
ம்.
இதுக்குள்ள பிரச்சனைகளுக்குள்ள யாருக்கும் எந்த இதுவும் வந்தது கிடையாது. ஆனா இங்க வசிக்கிறவங்க எத்தனை ரேஷன் கார்டுக்காரங்க இருக்காங்கிறது தெரியும். இதை நாங்க நேரா அவங்கள்ட்ட போய் சொன்னோம், அந்த மாதிரி வெளியே போடுங்க, இது உங்க இடம் இல்ல.
ம். ம்.
அவங்க சொன்ன மாநகராட்சி கவுன்சிலர் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இது உங்க இடம் இல்ல, உங்க இடம் இல்லைங்கிறது உங்கள் அப்பன் வீட்டு இடம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
உண்மையாவே இதோட இடம் எங்க படப்புக்குறிச்சியில ஒரு ஆர்மி ஆர்மில வேலை பார்த்தவருக்கு கொடுத்த இடம் தான் இந்த இடம்.
ம்.
சார் இது எங்க இடமா இருக்கோ இல்லையா சார், இதை வெளியே போட்டா மக்களுக்கும்னா அதை நீங்க சொல்லக்கூடாது. அவங்க சொன்ன வார்த்தை நல்லா கேளுங்க, அதை நீங்க சொல்லக்கூடாது. அங்க போடுங்க இங்க போடுங்கன்னு சொல்லக்கூடாது. உங்க இடமா அங்க போடுங்க இங்க போடுங்கன்னு சொல்லக்கூடாது. அவங்க எங்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, அது வடிகால் தண்ணி வடிஞ்சிரும், உங்களுக்கு அங்க நிக்காது. சரி, ஒரு அடப்பு ஏற்படுது, இங்க இருக்க காண தோண்டுனா ஒரு குப்பை கிப்பை அடைஞ்சா நம்ம அள்ளி போட்டலாம். அதுல அடப்பு ஏற்பட்டா எந்த ஏரியால உள்ள கக்கூசில் உள்ள வீட்டுக்குள்ள ஏறுமேங்க. பள்ளத்து இடம், நான் மேட்டு இடத்துல இருக்கேன், நான் பள்ளத்து இடத்துல இருக்கிற ஆர்குமெண்டே இங்க வேண்டாம், இந்த திட்டம் வேண்டாம்னு சொன்னா அவங்க எங்களை விளக்கம் கொடுத்து எங்களுடைய அது என்ன சொல்லலாம், எங்களுடைய ஒரு இதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
இப்ப இந்த பிரச்சனை சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் சார்பா மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனு கொடுக்கும்போது என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அந்த ஊர் மக்கள். அப்ப இந்த நிலையில எப்படியாவது இந்த இடத்தில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்துவிட வேண்டும் என்று இந்த நிர்வாகம் துடிப்பாக இருக்கின்றது. ஆனால் இந்த மக்கள் எங்களுக்கு அந்த சுத்திகரிப்பு நிலையம் வரும் பட்சத்தில் எங்களுடைய வாழ்வாதாரமும் எங்களுடைய அடுத்த தலைமுறையும் கடுமையான பாதிப்பு உள்ளாகும் என்று அச்சத்தோடே இருக்கிறார்கள். அந்த அச்சத்தை வந்து மதிக்காமல் மக்களுடைய மக்கள் நல அரசாக அவர்கள் இல்லாமல் எப்படியாவது இந்த திட்டத்தை இங்கே நிறைவேற்றி விட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் எங்களுக்கு சுத்தமாக வேண்டாம் என்று கூட இந்த மக்கள் சொல்லவில்லை. ஊருக்குள் வெளியே வைங்க, ஊருக்குள்ள இல்லாம வெளியே வைங்க அப்படிதான் சொல்றாங்க. இப்ப சம்பந்தப்பட்ட இடமானது அங்கு பால்வாடி போன்ற அத்தியாவசியமான ஊர்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. எங்களுடைய குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானங்கள் கூட இல்லை, அதெல்லாம் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஒரு ஊர் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து நீங்க செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. ஒரு கழிவடை சாக்கடையை வந்து நீங்க ஒரு திட்டத்தை வந்து இங்க கொண்டு வந்து வச்சீங்கன்னா நாங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்ற அந்த நியாயமான குரலை கூட இவர்கள் மதிக்காமல் எப்படியாவது காவல்துறையை வைத்து அடக்கி விடலாம் அல்லது இவர்கள் மீது கேஸ் போட்டலாம் அப்படின்ற அந்த எண்ணத்திலேயே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை ஒடுக்குவதில் வந்து இந்த அரசு எந்த அளவுக்கு முனைப்பு காட்டுகிறது. இங்க மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல இதே பிரச்சனை தான். அப்ப இவர்கள் ஒடுக்குவதற்கு எல்லா ஆயத்த பணிகளையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே காவல்துறையை வந்து வைத்து மக்களை மிரட்டுவது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து நீடிக்கும் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகளை திரட்டி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் இப்போது உள்ள நிலைமை. அனைத்து மக்களையும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இருக்கிறாங்க. ஒரு நாலு வீடு வீட்டுக்காரன் வந்து இந்த திட்டத்தை எதிர்த்து வெற்றி பெற்றுட்டான். இந்த திட்டம் அப்படியெல்லாம் வந்து மாறி மாறி வந்துதான் இப்ப தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய அந்த ஊர் மத்தியில வந்து இப்ப வந்திருக்குது. அப்ப நாங்கள் என்ன இழிச்சாயர்களா என்று கேட்கக்கூடிய நிலையில் தான் இது இருக்கிறது. இந்த நிலைமை நீடித்தால் இந்த மாவட்ட இந்த நிர்வாகம் இந்த ஊர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வெளியில் வந்து நீங்க வந்து இடத்தை பார்த்து இந்த கழிவுநீர் கால்வாய்களை வந்து வெளியில வச்சுக்கோங்க, உள்ள வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும். இது ஒரு படப்பக்குறிச்சி மக்களுடைய விஷயம் அல்ல, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய பிரச்சனை, மான பிரச்சனை என்பதை வந்து இந்த அரசு வந்து புரிஞ்சுக்கணும். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி இந்த பிரச்சனையை தீர்வு காணுவதற்கு முன்வர வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்வோடு செயல்படுகின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் யார் வந்து உள்ள வந்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கணக்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு எதிராகத்தான் இந்த அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்ப நம்ம வந்து பார்க்கும்போது தெரியுது. எப்படியாவது நான் இந்த திட்டத்தை வந்து இங்க நிறைவேற்றி விடுவேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மற்ற சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் நிறைவேற்றல, மற்ற சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த திட்டத்தை கொண்டு போனீங்க, ஆனா உங்களை விரட்டி அடிச்சாங்களா இல்லையா? அப்ப நாங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்துகிட்டு உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அறவழியில நாங்க போரா போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த அறவழியை தாண்டி நீங்கள் எங்களை வந்து சட்டத்துக்கு புறம்பான வழி வழிகளில் வந்து போராடுவதற்கு தூண்டுகிறீங்க. அதை தான் வந்து இப்ப நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு. இந்த நிலை நீடிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதை தவிர வேற வழி இல்லை என்பதுதான் இப்போதுள்ள நிலைமை.